srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஸோ ஒரு நியூ மந்த், ஒரு நியூ பிகினிங் நமக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இந்த ஒன்றாம் தேதி உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல செய்திகளை வரலாம். ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால ஒரு ஹாலிடே மூடில் கூட நம்ம எல்லாரும் இருப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல வேலையில் சம்பள உயர்வு, இல்லை நமக்கு ஒரு ப்ரமோஷன், இல்லை வீட்டில் குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு சுப செய்தியை கேட்கும் பொழுது எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும்ல. So first day of the month அப்படிங்கும் பொழுதே இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு ஹாப்பி நோட்டோட இந்த மந்த்தையும் பிகின் பண்ணலாம், இந்த டேயும் பிகின் பண்ணலாம். இன்றைக்கி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு தீபம் போடுறது மனசுக்கு நிறைவாக இருக்கும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் போவோம், இல்லை வெளியில் ஒரு பொது இடம் கோயிலுக்கு போவோம், இல்லை எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம். ஸோ எங்கேயாவது இன்றைக்கி வெளியில் போகிற ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், இல்லை உறவினர்களை பார்க்குறோம், இல்லை சண்டை போட்டு ஒரு இருபது வருஷம் பேசாத இருக்கிற ஒரு குடும்பத்தை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு சந்தோஷம் இன்றைக்கி கண்டிப்பாக நமக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெளியில் போகாதவங்க வீட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இன்றைக்கி நடக்கலாம். பணம் வராதுன்னு நினைப்போம், பணம் வரலாம். இல்லை நமக்கு இன்றைக்கி நம்மளுடைய சொந்தக்காரங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்ம தொலைந்து போன பொருட்கள், இல்லை அவங்க வந்து நமக்கு கொடுக்க வேண்டியது, அந்த மாதிரியான விஷயங்களும் இன்றைக்கி நமக்கு சந்தோஷத்தை தரும். எது எப்படியோ ஒன்றாந்தேதி ஒரு வரவு வருது அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்தான். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாளுக்கு வந்து துளசி மாலை சாட்டலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் மறக்காமல் பண்ணலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு சில பேருக்கு ட்ராவல் பிளான்ஸ் இருக்கும். இல்லை திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி வாயே இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போகலாம், இல்லை இன்னைக்கு சாட்டர்டே ஒரு வீக்கெண்ட் ட்ராவல் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படிங்கும்பொழுது ரொம்ப ஆனந்தமான நாளாக அமையும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறோங்கும் போது ரொம்பவுமே ஹாப்பியான ஒரு டே தான் இந்த நாள். மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை பார்க்கலாம். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளை பார்க்கலாம். அண்ட் மிதுன ராசி நேயர்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்களையும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவும் தெளிவும் ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள் இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு செவ்வாய் பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால சனிக்கிழமை ஸ்திர வாரத்தில் இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து இன்னைக்கு உங்களுக்கு பாக்கியத்தில் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ஸோ சனிக்கிழமையான இன்று நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக தயிர் சாதம் வந்து அன்னதானம் பண்ணலாம். சனிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இன்று உங்களுக்கு சின்ன சின்ன மன கிளேசங்கள், கணவன் மனைவி இடத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சின்ன உபாதைகளை கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு சந்திரன் வேற ராகுவோட இருக்கிறதுனால உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் நட்சத்திரக்காரர்கள் கணவன் மனைவியிடையே நிறைய மனஸ்தாபங்கள் இருக்கலாம். குடும்பத்தாரிடையே ப சண்டைகள் வருவதற்கும் உங்களினுடைய குடும்பத்தில் சற்று மன அமைதி குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் மனதில் வேதனைப்படக்கூடிய விஷயங்களாக இருந்தால் சற்று அமைதி காப்பது நல்லது. இன்று விநாயக பெருமானையும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். கேதுவுடன் ஏழாம் இடத்தில் ராகு அண்ட் சந்திரன் அதோடு சேர்ந்திருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மன கிளேசங்கள் ஏற்படலாம். பிரிவினை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று கன்னிராசி அன்பர்கள் விநாயக பெருமானையும் மற்றும் பெருமாளையும் வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த மனவேதனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து இருப்பது சின்ன சின்ன சண்டைகளுக்கு பிறகு இன்றைய நாளில் மன அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் குழந்தைகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன மன கஷ்டங்கள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் எல்லாம் மாறும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முடிவையும் பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சனிக்கிழமை நவகிரக வழிபாடுகள் சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு வேலையில் மாற்றங்களும் புதிய வேலை முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் காப்பு சாற்றுவது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இன்றைய நாளில் உங்களுக்கு காலை வேளையில் நல்ல ஒரு மன அமைதியும் உண்டு. இன்று அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமையான இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தொலைதூரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதனால் மனதில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் உண்டு. ஒரு சிலருக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இன்று இந்த கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமை அன்னதானங்கள் செய்து நவகிரகத்தில் சனீஸ்வரனை வணங்குவது, சனி சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். ராசியில் ராகுவும் சந்திரனும் இருப்பது சற்று மன குழப்பங்களும் மன கிளேசங்களும் வரலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீட்டில் சின்ன வாக்குவாதங்கள், குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால் நமக்கு குடும்ப சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. பூர்வ புண்ணியகாரகனான சந்திர பகவான் ராகுவுடன் இருப்பது இன்று உங்களுக்கு குழந்தைகளால் மன க கஷ்டங்களோ அல்லது குழப்பங்களோ வரலாம். ஆகவே இன்றைய நாளில் மீனராசி நேயர்கள் சற்று அமைதி காக்கலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
நல்ல பெற்றோர்கள் அமைவதற்கு கிரகங்கள் காரணமா அல்லது நாம் செய்யும் கர்மா காரணமா?
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கர்மா தான் நம்ம சொல்லணும். நம்ம கர்மாவுக்கு ஏற்றாற் போல தான் நமக்கு உறவுகள் வந்து அமையும். அதில் ஃபஸ்ட்டு உறவு நமக்கு அம்மா தான் இல்லையா? ஸோ ஒரு நல்ல அம்மா கிடைக்கிறதுக்கு கொண் கண்டிப்பாக புண்ணியம் பண்ணியிருக்கணும். நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. நம்ம சொல்கிறோம் மதர்ஸ் டே எல்லாம் கொண்டாடுறோம், இதெல்லாம் நம்ம பண்ணால் கூட எத்தனை பேருக்கு அந்த அம்மா வந்து நம்ம அம்மா நம்மள்கிட்ட இப்படி இல்லையேன்னு. அண்ட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மாவுக்கு ஒரு நாலு குழந்தைகள் இருக்கலாம். இப்போ ஒரே குழந்தை இருக்குது, பிரச்சனை இல்லை. ஒரு நாலஞ்சு குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில் சில அம்மாக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன் முக்கால்வாசி டைமில் வந்து இந்த ஓர வஞ்சனைங்கிறது அம்மாக்கள்கிட்ட இருக்கும். ஒரு குழந்தைகிட்ட பாசமாக இருப்பாங்க, மீதி குழந்தைங்ககிட்ட பாசம் இல்லாமல் இருப்பாங்க.
அண்ட் இதில் என்ன ஒரு ட்ராஜடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விழுந்து விழுந்து செய்கிற குழந்தைகளை அம்மாக்கள் உதாசீனப்படுத்தக்கூடிய இடங்கள் நம்ம நிறையா வந்து பார்த்துருக்கோம். இது ஜென்ரலாகவே நடக்கிறது. அப்போ நம்மளே புலம்புவோம், நமக்கு மாத்ருஸ்தானம் சரியில்லை, நமக்கு பித்ருஸ்தானம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவோம். ஸோ கர்மா நிர்ணயம் பண்ணுது, உனக்கு வந்து உன் அம்மாவால் உனக்கு அனுகூலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாத்ருஸ்தானம் நமக்கு சரியாக அமையலை அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன விழுந்து விழுந்து உங்கள் அம்மாவுக்கு செஞ்சாலும் உங்கள் அம்மா வந்து உங்களை கண்டுக்கவும் மாட்டாங்க, அந்த பாசத்தை நமக்கு காமிக்கவும் மாட்டாங்க. அதனால் இந்த பெற்றோர்கள் ஒரு நல்ல பேரண்டிங் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ நான் வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், நான் என் குழந்தைய இப்படி வளர்க்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு நல்ல அப்பா அம்மா கிடைக்கிறது அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பட் ஜெனரேஷன்ஸ் மாறும் பொழுது இன்றைக்கி நிறையா நமக்கு விழிப்புணர்வு வந்து இருக்குது. ஸோ ஒரு ஒய்ஃபை வந்து டெலிவரிக்கு கூட்டிகிட்டு போகிறதே ஒரு ஹஸ்பண்ட் எவ்வளோ கேர் எடுத்து பார்க்குறாங்கங்கிறது இந்த ஜெனரேஷனில் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த காலத்தில் குழந்தை பிறந்து பத்து நாள் கழிச்சும் வந்து பார்க்காத அப்பாக்கள் இருக்காங்க. இன்றைக்கி நான் கூடவே இருப்பேன் லேபர் ரூமில், ஏன்னா என் குழந்தை என் ஒய்ஃப்னு சொல்லக்கூடிய அப்பாமார்களும் இருக்காங்க. ஸோ காலங்கள் இதெல்லாம் மாறும் பொழுது நம்மளுடைய முற்போக்கு, நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் மாறுவதற்கும் கிரக நிலைகள் கண்டிப்பாக காரணமாக இருக்கும். ஸோ ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த சினாரியோ இப்போ இருக்கிறதில்ல. காலங்கள் மாறுறது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கிரகங்கள் தான். ஸோ கிரகங்களினுடைய மாற்றம் வந்து மனிதர்களினுடைய லைஃப் ஸ்டைல்லையும் மனிதர்களினுடைய மனமாற்றத்திற்கும் காரணமாக இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் ஒரு குழந்தை வரப்ப வளர்ப்பில் ஒரு அம்மாவுடைய பங்கு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் ஒரு சிங்கிள் சைல்டு பேரண்ட்டாக இருக்காங்க. ஐவிஎஃப்ல பிறக்குது, இல்லைன்னா டொனேஷன் கொடுத்து ஸ்பெர்ம் டொனேட் பண்ணி அப்படி சரோகேட்டட் மதர்ஸ் அப்படி வரக்கூடிய ஒரு காலமாக இன்றைக்கி இருந்துருச்சு. அதனால் அந்த குழந்தைங்க கிட்ட பா காமிக்கிற பாசம் தனியாக தான் இருக்குது. இதில் எந்த அளவுக்கு குழந்தைங்க கெட்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ காலங்கள் மாறுவதற்கு கிரகங்களினுடைய பங்கு கண்டிப்பாக உண்டு. இதை பற்றி இன்னும் வர இருக்கிற நாட்களில் அதிகமாக பேசலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.